சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்று கிழங்கு வகைகள், இதில் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பலரும் என்னிடம் கேட்பது, ஐயா கிழங்கு சர்க்கரைக்கு எதிரானது இல்லையா, இந்த கிழங்குகளெல்லாம் சாப்பிட சொல்கிறீங்களே, இது எப்படி சர்க்கரையை நமக்கு உயர்த்திடாதா? இது குறிப்பாக சர்க்கரை நோய் உள்ளவங்க கேட்குறது. அடுத்தது இந்த வாய்வு மூட்டு வலி உள்ளவங்களும் கேட்பாங்க, இந்த கிழங்கெல்லாம் சாப்பிட்டாக்கா நமக்கு வாய்வு பிடிப்பு மூட்டு வலி அதிகரிக்குமேன்னு கேட்குறாங்க. அதை விளக்கிறதுக்கு தான் சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒன்று சொல்கிறேன். இப்போது ஒரு உதாரணத்துக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கங்க. இந்த மரவள்ளி கிழங்கு உடலுக்கு எவ்வளோ பலம் தரக்கூடிய ஒரு கிழங்கு. இதை சாறு எடுத்து அந்த சக்கையெல்லாம் நீக்கிட்டு அந்த பாலையே ஜவ்வரிசி, ரவை, மைதா இந்த மாதிரி இந்த ஒரு கிழங்கை ஒரு லிக்விடாக நமக்கு சாறு எடுத்த பிறகு இதில் வரக்கூடிய இந்த நைஸ் பவுடர் இருக்கு இல்லையா, இதுதான் ஆபத்து. இதே மரவள்ளி கிழங்கை நாம் பச்சையாக சாப்பிட்றோன்னு வச்சுங்க. பச்சையாக சாப்பிடும்போது அதில் இருக்கிற ஜூஸை மட்டும் நம்ம சாப்பிடலை, கூடவே கரையும் நார்ச்சத்துக்கள், அந்த நார்ச்சத்து முழுமையாக நமக்கு சேருது. இதில் எந்த கொழுப்பும் சுகரும் ஏற போகிறதில்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கிழங்குகளை நாம் என்ன வடிவத்தில் எடுத்துக்கிறோன்றதுல தான் சிக்கல் இருக்கே ஒழிய, எல்லா கிழங்குகளையுமே நம்ம தள்ளி வைக்கிறதுனால நம்மளுடைய பலம் குறைந்து போகுது. குறிப்பாக இந்த மூட்டு வலி, சர்க்கரை நோய், கெட்ட கொழுப்பு, பிபி உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த மரவள்ளி கிழங்கு அப்படி நான் சொல்ல மாதிரி அவிச்சே கூட சில நேரத்தில் நம்ம சாப்பிட்றோன்னு வச்சுங்க, அது எளிதில் ஜீர்ணிச்சிரும். அந்த எளிதில் ஜீர்ணிக்கிறதுனால சர்க்கரை வேணால் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, அழகாக வாங்கி தோல் உரிச்சிட்டு ஸ்லைஸ் போட்டு பச்சையாகவே நீங்கள் இந்த மரவள்ளி கிழங்கை சாப்பிட்றது எவ்வளோ சிறப்பானது தெரியுங்களா? இதை நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது தான் சில சிரமங்களை ஒழிய, நாம் இந்த கிழங்குகளை இன்றைக்கு வகைப்படுத்தி இல்லை வகைகள் சொல்கிறேன். அப்புறம் இன்னும் முக்கியமானது, கிழங்குனா எல்லாமே மாவுச்சத்து உள்ளது. உருளைக்கிழங்கு, வாழைக்காய், நமக்கு இந்த கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, நம்ம இதை தான் நினைக்கிறோம். ஆக்சுவலாக கிழங்குகள்லாம் என்னென்னா, ஒரு கேரட்டும் ஒரு கிழங்கு தான், முள்ளங்கி ஒரு கிழங்கு தான், பீட்ரூட்டும் ஒரு கிழங்கு தான், நூக்குலும் ஒரு கிழங்கு தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பூமிக்கு கீழே விளையிற எல்லா கிழங்குகளுமே ஆபத்தானது அல்ல. அதே மாதிரியே சர்க்கரை உள்ளவங்க கேட்பாங்க, கேரட்டெல்லாம் தித்திக்குதே, இந்த இனிப்பெல்லாம் சர்க்கரை ஏறுமானா? கண்டிப்பாக ஏறாது. ஏன்னா அதில் இருக்கிற பீட்டா கரோட்டின், அதில் இருக்கிற முக்கியமான விட்டமின்ஸ் எல்லாம் நம்மளை எந்த அளவுக்கு மேம்படுத்தும் தெரியுமா? இந்த பீட்டா கரோட்டின்றது புற்றுநோயை தடுக்குன்றாங்க. அந்த அளவுக்கு எப்பவுமே கிழங்குகளை நம்ம முழுக்க முழுக்க கார்போஹைட்ரேட் தான், அது மாவு தான், அது சர்க்கரைக்கு பிபிக்கு மூட்டு வலிக்கு ஆகாதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்போ என்ன மொத்தத்தில் சொல்கிறேன்னா, பசுமையாக சாப்பிடுங்க. இப்போ நான் சொல்ல போகிற கிழங்கு வகைகளில் நீங்கள் சொல்கிற மாவுச்சத்து மிகுதியாக்கிற கிழங்குகளை வகைப்படுத்தி சொல்கிறேன், மாவுச்சத்தே இல்லாத கிழங்குகளை சொல்கிறேன். இதுங்களெல்லாம் என்ன செய்யணும்னா, கூடுமான வரைக்கும் பசுமையாக கட் பண்ணி நீங்கள் நேரடியாக சாப்பிடுங்க. சமைக்கிறதுலையும் அதில் பிரயோஜனம் இல்லை, அதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து ஜூஸ் எடுத்து ஜூஸாக குடிக்கிறதும் ஆபத்து தான். இப்போது மரவள்ளி கிழங்கை பற்றி நான் சொன்னேன் இல்லைங்களா, அதில் எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் வந்து மைதா, அதுக்கப்புறம் ஜவ்வரிசி, சேமியா அப்படிலாம் தயாரிக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க அதில் இருக்கிற ஃபைபரை நீக்கிட்டு செய்கிறதுனால, இப்போ அரிசியை எப்படி நாம் வந்து புழுங்கல் அரிசியாக பட்டை தீட்டி அதில் இருக்கிற ஃபைபரை எடுத்துகிட்டு வெறும் குளுக்கோஸை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி தான் மற்ற எல்லா கிழங்குமே செஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் அடுத்தது சக்கரவள்ளி கிழங்கை பற்றின இந்த சர்ச்சையும் இருக்குது. இந்த சக்கரவள்ளினோடனே சக்கரை நோய் உயருது அப்படின்றாங்க. ஆக்சுவலாக தொண்டை புற்றுநோயை குணப்படுத்துகிற அளவுக்கு ஒரு சிறப்பான மருந்து சக்கரவள்ளியில் இருக்குது. எதையுமே சில நோயாளிகள் அளவோடு எடுத்துக்கலாம். இப்போ சர்க்கரை உள்ளவங்க வேணால் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த சக்கரவள்ளி சாப்பிட்டாலே சக்கரை நோய் வந்துடும், சக்கரை நோயே இல்லாதவங்க கூட அதை சாப்பிடாம இருக்காங்க இல்லையா, இதை தான் நாங்கள் சாடுறோம். முக்கியமாக என்னென்னா, அடுத்தது கிழங்குகள் சொன்னோம் பாருங்கள், கேரட்டு, நூக்குலு, பீட்ரூட்டு. மிகச் சிறப்பானது என்ன கிழங்குன்னா பனங்கிழங்கு. இந்த பனங்கிழங்கை மக்கள் கிட்டத்தட்ட மறந்தே போயிட்டாங்க. இந்த பனங்கிழங்கை நாங்கள் மருத்துவத்தில் எப்படி பரிந்துரைக்கிறோன்னா, பனங்கிழங்கு கூட பால் சேர்த்து அவிச்சிட்டு சாப்பிட்டா கர்ப்பப்பையில் ஏற்படுற அத்தனை நோய்களுமே கட்டுப்படுன்றாங்க. முக்கியமாக கர்ப்பப்பை வலிமைக்கு மிகச்சிறந்த மருந்து பனங்கிழங்கு. பனங்கிழங்கை தோல் உரிச்சிட்டு கட் பண்ணி பாலில் அவிச்சிட்டு, பாலில் கலந்துல்ல, அவிக்கிறதுக்கு மட்டும் பால், இந்த மாதிரி சாப்பிட்டு பெண்கள் இருந்தாங்கன்னா கருப்பை நோய் பல நோய்கள் தடுக்கப்படும் என்பது உண்மை. அடுத்தது இந்த மாதிரி கிழங்கு வகைகளில் கருணை கிழங்கை கூட இப்படி தான் தவறாக புரிஞ்சிட்ருக்காங்க. பெரிய சட்டி மாதிரி இருக்கிற பனங்கிழங்குல தான் நமக்கு தொண்டை கரகரப்பெல்லாம் வர்றது. சில பேருக்கு வந்து அது சர்க்கரையில் இது கிழங்கு கார்போஹைட்ரேட் இருக்குன்னு. பிடிக்கருணை என்று ஒரு சிறு கருணை, அது பேர் பிடிக்கருணை என்ற பேர். இந்த கருணை கிழங்கை எப்படி சமைக்கணும்னா, இவங்க வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி தயிரில் ஒரு 3 மணி நேரம் போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து உணவின் எந்த வடிவத்தில் வேணாலும், அதுக்கு 4 எண்ணெயை ஊற்றி அதுக்கு நிறையா கொழுப்பை ஏற்றிக்கூடாது. நார்மலாகவே உப்பு தண்ணியில் வச்சா கூட போதுமானது. பிடிக்கருணையை நாம் மருத்துவத்துக்கு பயன்பட சொல்கிறேன், உணவுக்காக நீட்டமாக நான் சொல்ல விரும்பலை. பிடிக்கருணை வாங்கி தோல் சீவிட்டு கட் பண்ணி தயிரில் போட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு பிற்பாடு அதை எடுத்து நாம் ஒரு உப்பு தண்ணியில் அவிச்சு சாப்பிட்டா மூலமே வராது. இப்போ இந்த அவுட் சைட் போகிறதுல கஷ்டம் இருக்கிறது, நார்ச்சத்து குறைவாக சாப்பிட்றோம்னு இருக்குது. இதில் உள்ள நார்ச்சத்து எவ்வளோ சிறப்புனா கெட்ட கொழுப்பை குறைக்கும், மூல நோய் வராமல் தடுக்கும், எளிதாக மலம் போகும், கண்டிப்பாக கழியாது. ஆனால் தயாரிக்கிற முறையில் தான் தவறு இருக்குது. கருணை என்பது யானை எலிஃபேண்ட்டுன்னு சொல்கிற அந்த பெரிய கருணை அல்ல.
பிடிக்கருணை என்ற சிறு கருணை, அதுக்கு காராக்கருணை என்று பெயர். இதை தயாரிக்கிற முறையில் தான் இந்த தப்பு இருக்குது. அதை தோல் சீவிட்டு தயிரில் போட்டு ஊற வச்சு பிற்பாடு அதை உப்பு தண்ணியில் அவிச்சு மருத்துவத்துக்கு பயன்படுத்துங்க. நான் உணவு பழக்கம் உணவு முறைகளை சொல்ல வரல, மருத்துவமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது இந்த மாதிரி கிழங்குகளை பற்றின தவறான புரிதல்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் ராசவல்லின்னு ஒரு கிழங்கு இருக்குது. இப்போ நம்ம சக்கரவள்ளி பேசணும் இல்லையா, ராசவல்லினே ஒரு கிழங்கு இருக்குது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா உள்ள வயலட்டாக இருக்கும். இது எவ்வளோ பெரிய நோய்களை தீர்க்குதுன்னு நீங்கள் லிட்ரேச்சரில் போய் பாருங்கள். ராசவல்லி கிழங்கு என்பது மூட்டு வலியிலிருந்து தசை வலிமை வரைக்கும் மிகச்சிறந்த அமுக்கராங்கிழங்கு மாதிரியே. இது ரொம்ப ரேர் ப்ராடக்ட் இல்லை. ராசவல்லி கிழங்கு கட் பண்ணால் உள்ள வயலட் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இன்னொரு மாவல்லின்னு ஒரு கிழங்கு. இந்த வள்ளி கிழங்கை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, கிழங்குனாலே பயப்படுறாங்க. கிழங்குகளில் மாவள்ளி கிழங்கு அப்படின்னு ஒரு கிழங்கு. இது ஊறுகாய் போடுவாங்க. இதை அவிச்சு சாப்பிட்றது, சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க, ஊறுகாய் போடுவாங்க. இதை ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, கிழங்குகள் வகை அத்தனையுமே சர்க்கரை நோயை உயர்த்தும், இது மூட்டு வலிக்கு ஆகாது, ப்ரெஷரை எழுதுக்கும், இப்படிலாம் சொல்கிறாங்க. அதுவே தலைக்கீழே நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி கிழங்கு வகைகள்லாம் உங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கொடுப்பது, பல நேரங்களில் கெட்ட கொழுப்புகளை கரைக்கிற இந்த நார்ச்சத்துக்கள் இந்த கிழங்குகள் இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பு குறைஞ்சிட்டாலே சுகர் வராது. இப்போ சர்க்கரை வருதுன்றாங்க. கெட்ட கொழுப்பு உடலில் சேர்ந்தாலும் கெட்ட கொழுப்பிலிருந்து சர்க்கரை உருவாகும். இந்த கெட்ட கொழுப்புலேருந்து சர்க்கரை உருவாகிறது, சர்க்கரை நோய் வரும் இல்லையா? அப்போ நம்ம வந்து ஃபைபர் நார்ச்சத்து உள்ள பனங்கிழங்கு, இந்த மாதிரி ராசவள்ளி கிழங்கு, நான் சொல்கிற மாதிரி கேரட்டு, இப்போ நூக்குல்லாம் சமையலை சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி நார்ச்சத்து உள்ள உணவுகளை, கரையும் நார்ச்சத்துக்களை அதிகமாக சாப்பிடும்பொழுது கெட்ட கொழுப்புகள் ரத்தத்தில் குறைஞ்சி இந்த கெட்ட கொழுப்புனால் வரக்கூடிய சர்க்கரை நோயே வராமல் தடுக்கும். ஆனால் நான் குறிப்பாக சர்க்கரை நோய்க்காக மட்டும் சொல்லலை, எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. கிழங்குகள் என்றாலே அதில் வெறும் கார்போஹைட்ரேட்டு சர்க்கரை மட்டுமா இருக்குது? அது மட்டும் இல்லை, அதில் நேரடி குளுக்கோஸே கிடையாது. இப்போ கேரட் சொல்கிறோமே, இந்த கேரட்டில் ஃப்ரக்டோஸ் தான் இருக்குது, குளுக்கோஸ் கிடையாது. அப்போ இனிக்கிறதெல்லாம் சர்க்கரை இல்லை. அதனால் சர்க்கரை சர்க்கரைன்னு பயந்துக்கிட்டு நம்ம முக்கியமான சத்துக்களை எடுக்காமல் விடுறதுனால இதுங்க ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், விட்டமின்கள், மினரல்ஸ் எல்லாம் நம்ம உடம்புல போதுமான அளவுக்கு இந்த முக்கியமான கிழங்கு வகைகளை நாம் எடுத்துக்கிறதுனால புற்றுநோய் வராது, மூட்டு நோய் வராது, தோல் வனப்பாக இருக்கும், கெட்ட கொழுப்பு சேராது. முடிந்தால் சர்க்கரை வராதவங்க இதை சாப்பிட்டுட்டே வந்தால் சர்க்கரை நோயே வராது. ஸோ சர்க்கரை நோய் வந்தவங்க வேணாலும் எங்களை மாதிரி மருத்துவர்கிட்ட கலந்து எந்தெந்த கிழங்கை எந்தெந்த அளவில் எடுத்துக்கலான்ற. ஆனால் நான் பொதுப்படையாக என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் அதை அவிக்காமல் ஜூஸ் எடுக்காமல் நீங்கள் நேரடியாக பசுமையாக கட் பண்ணி ஒரு லிமிட்டாக சாப்பிட்றதுனால பல நன்மைகள் கிடைக்கும். இதில் உள்ளது அனைத்துமே சர்க்கரை அல்ல. இதில் உள்ள ஸ்டார்ச் எல்லாமே வந்து சர்க்கரை நோயெல்லாம் உயர்த்தாது. மேற்கொண்டு இந்த கிழங்குகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் கேட்கலாம். உங்கள் குடும்ப மருத்துவரையும் நீங்கள் கலந்து பேசலாம். மருத்துவர்களை கேட்கும்போது எந்தெந்த கிழங்குகளை எப்படி எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. பொதுவாக இயற்கை மருத்துவர்கள் இந்த கிழங்குகளை ஆதரிக்கிறார்கள். சர்க்கரை நோய் என்று பயந்து நம்ம முக்கியமான சத்துக்களை இழந்துட வேண்டாம்.